நாற்பத்தி ரெண்டு உயிர்களை வந்து எப்படி செத்துருக்குறாங்க, செத்தவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறேன்? ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் எஸ்பி பாரு, டிஎஸ்பி பாரு அப்படின்றான். இப்போ டிஎஸ்பி எதை நீங்கள் ஒன்று ஒன்று தெளிவாக சொல்லிடுங்க, இனிமேல் வந்து இந்த அனுமதியெலாம் இங்கே கிடையாது, டிஜிபி கிட்ட தான் போய் வாங்கிக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுங்க. இங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு போர்டு போட்டுருங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை அலைய விடுறதுக்கு இல்லை, நாங்களாம் வேலை இல்லாத இதுவாகிறோம், வேலை இல்லாத நாங்கள் சுற்றினுக்கிறோமா. ஆனால் தாவேக்காரங்கிட்ட போய் அது மாதிரிலாம் அனுமதியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கொடுத்தது ரெண்டரை மணி டைமு, தாவேக்காரன் நைட்டு எட்டு மணி வரலாம் வர வராது இருக்கிறான். ஆனால் எட்டரை மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வரான். இப்போ எப்படி இது வந்து நடக்குது? இப்போ இப்படியாப்பட்ட க நடக்கிறதுக்கு யார் காரணம்? எந்த விதத்துலையும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றான். குறிப்பாக வந்து இல்லை டிஜி பாரு, எஸ்பி பாரு அப்படின்னு ஒன்று அப்படி சொல்றதுனாக்கா நீ வந்து நேரடியாக சொல்லி போட்டுருங்க, அதுதான் சரியான விஷயம். ஆனால் அதை விட்டுட்டு நீ அப்புறம் மட்டும் வா இப்புறம் மட்டும் வான்றது எப்படி அலைக்க அலை அடிக்கிறது இருக்குதுல, மன சோர்வாகுது. இப்போ நாங்கள் போராடக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து என்ன ஆகுதுனாக்கா, நீ அலைய விடுறதுனால அதில் போடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போராடுவோம் போராடுவோம் நிறுத்திடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?